வணக்கம், VAISHNAVI ஆயில்ஸ்லேருந்து. எங்க ஒரு 2 நாள் முன்னாடிங்க ஒரு கருப்பு எள்ளு நல்லெண்ணெய், கரு கருன்னு இருக்கு நல்லெண்ணெய், அந்த எண்ணெயோட வீடியோ போட்டாங்க. சரியான டிமாண்ட் ஆயிடுச்சு. 1 லட்சம் வியூஸ் தாண்டி போயிடுச்சு அந்த வீடியோக்கு. ஆர்டர்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 150 200 லிட்டர் எண்ணெய் ஒரே நாள் சிங்கிள் டேல முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ மறுபடியும் நம்ம ஸ்டாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 600 கிலோ அந்த எள்ளு தான் எடுத்திருக்கோம். எள்ளு பாருங்க, அப்படி முத்து முத்தா இருக்குங்க. விவசாயிட்டு இருந்து டேரக்டா எடுத்திருக்கோம். இங்க உள்ள வாங்க, நம்ம ஆட்டுறது இந்த எண்ணெய் தான். இந்த எண்ணெயை பாருங்க, அவ்வளோ நாட்டு கருப்பு எள்ளு சரியான குவாலிட்டியில கொடுத்துட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் கிளாஸ் குவாலிட்டியில கொடுத்துட்டு இருக்கோம். தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. ஆல்ரெடி 250 லிட்டர் இந்த எண்ணெயை வாங்கி கஸ்டமர்ஸ் நம்மகிட்ட யூஸ் பண்ணி நல்ல ரிவ்யூஸோட போயிட்டு இருக்கோம். இங்க பாருங்க, மிஷின் டேரக்டா பாருங்க, மிஷின் ஓடிட்டு இருக்கு. அதே கருப்பு எள்ளு தான் ஓடிட்டு இருக்கு மிஷின். இதை பாருங்க, இதெல்லாம் அரைச்சி வச்சிருக்காங்க. இந்த ஆயில்ஸ் பாருங்க, எல்லாமே அரைச்சி வச்சு ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சுட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் உங்களுக்கு அடுத்த 250ல இருந்து 300 லிட்டர் ரெடி ஆயிட்டு இருக்கு. ஸோ ஆர்டர் பிளேஸ் பண்ணி வைக்கோங்க. ஒரு நல்ல குவாலிட்டியில நல்லெண்ணெய் தேடிட்டு இருந்தீங்கன்னா, அதுவும் இந்த கருப்பு எள்ளுல ஆட்ட நல்லெண்ணெய் தேடிட்டு இருந்தீங்கன்னா செம்ம டேஸ்டா இருக்கும். விட்டுறாதீங்க. Thank you.